சரத்தோட சேர்ந்து நீங்க படம் நிறைய பண்ணியிருக்கீங்க. சரத்துக்கும் உங்களுக்கும் உள்ள நட்பு எப்படிப்பட்டது? அவரை சினிமாவுக்கு நீங்க கொண்டு வந்தீங்களா? ஆல்ரெடி அவர் சினிமாவில் முதல்ல இருந்தாரா? எப்படிங்கிறத டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த டீட்டெயில் சொல்லணும்னால குரு சார் கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அந்த அளவுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் சிம்பிளாகவே சொல்லிடுறேன் உங்களுக்கு. எனக்கும் அவருக்கு உண்டான ஒரு அறிமுகம் எப்படின்னா, நம்ம நண்பர் கலைவாணன் கண்ணதாசன், அதாவது கண்ணதாசனுடைய பையன், அவர் டைரக்டரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் ஆரம்பத்தில் வந்து முத முத ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் ஜிஎன் ரங்கராஜன் சார்கிட்ட தான் ஸ்டாண்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் ஒருத்தர் ஒரு படம் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணி, அதாவது 3 லாங்குவேஜ் பண்ணுற மாதிரி அப்போ பிளான் பண்ணோம். அது கன்னடத்துலேருந்து ஒருத்தர், தமிழ்லேருந்து ஒருத்தர், கேரளாவிலேருந்து ஒருத்தர், அந்த மாதிரி பிளான் பண்ணி ஆர்டிஸ்ட்டு கேரளாவுக்கு வந்து இந்த பீமன் ரகுன்னு இருக்கார், கன்னடத்தில் இன்னொரு ஆர்டிஸ்ட்டு, இப்படி 2 பேர் ஃபிக்ஸ் ஆனாங்க. அவசர அவசரமாக ஷூட் பண்ணணும். அது ஜிஎன் ரங்கராஜன் சாருடைய வீட்டிலே தான் ஷூட்டிங் அவர் முத முத ஆரம்பிக்கிறது. அப்படி பிளான் பண்ணி இப்போது இந்த தமிழுக்கு உண்டான ஆர்டிஸ்ட் யார் அப்படிங்கிறத பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது கலை சொன்னார், என்னுடைய நண்பர் வந்து சரத்குமார்னு இருக்கார், ஆள் நல்ல அம்சமாக இருப்பார், அவரை அந்த கேரக்டருக்கு போட்டுடலாம் அப்படின்னு டைரக்டராக அவர் முடிவு பண்ணார். ஓகே அப்படின்னு ஜிஎன்ஆர் தான் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்டையும் சொன்னால் அவரும் ஓகே சரி வர சொல்லுங்க அப்படின்னு. அவரை பார்க்கறதுக்காக நானும் கலையும் அடையாருக்கு போகிறோம். அப்போது சரத்குமார் சார் அங்கே வந்து அடையாறில் இருந்தார். ஒரு டிராவல்ஸ் ஒன்று அவரும் ஒரு ஒய்ஃப் நடத்திக்கிட்டு தான் அங்கே சந்தித்தோம், பேசணும். இதுதான் சரத் சார் நான் முத முத பார்த்தது. அந்த நட்பு அப்படியே தொடர்ந்து கண்டினியூஸாக இத்தனை வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் அந்த பழக்கம் அவருக்கு எனக்கு உண்டான நட்பு. அவரு கூட அப்போ ஏன் சொல்ல வரேன்னா, அந்த படம் இவ்வளவு ஒர்க் அவுட் பண்ணி அந்த கலை பண்ணுற அந்த ஷூட்டிங் இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அப்போது எனக்கு நேற்று நடந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அந்த 3 கேரக்டரில் கன்னடம் ஒன்று, கேரளா ஒரு கேரக்டர், தமிழ்நாடு ஒரு கேரக்டர், இப்படி 3 பேரும் full black shirt, black pant, shoe, டோட்டலாக எல்லாமே அந்த பிளாக் கலராக மொத மொத 3 பேரையும் சேர்த்து ஒரு சீனை வைக்கிறோம். அன்னைக்கு ஷூட்டிங் நடக்குது. அடுத்த நாளும் ஷூட்டிங் நடந்துச்சு. மூணாவது நாளோட அந்த படம் வந்து அதுக்கப்புறம் <laughs> கண்டினியூ ஆகவே இல்லை. ஸோ அப்படி தான் மொத மொத சந்திப்பு. அதுக்கப்புறம் சாரோட வந்து பல படங்களை ஒர்க் பண்ணோம். அதில் ஒரு படம் வந்து டைரக்டர் சங்கர் கணேஷ் சார் ஒரு படம் டைரக்ட் பண்ணார். ஜெகதல பிரதாபன்னு அந்த படத்துக்கு பேர்.
அதை வந்து அதில் மோகன் சார் வந்து ஹீரோ. அது புதுசாக பேசணும், இவ்வளோ நாள் மைக் பிடிச்ச மோகன் சார் கையில் இனிமேல் கன்னை கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி அது வந்து சங்கர் கணேஷ் சாரே அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு நான் போய் கூப்பிட்டு அந்த படத்தில் நடித்தார், ஒரு வில்லன் கேரக்டர் ஆக்ட் பண்ணி ஒரு 10-20 நாளாக அந்த ஆந்திராவில் இருந்த தலக்கோணம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கிடந்தோம்னு வச்சுங்களேன். அப்படி அந்த படம் முடிஞ்சுச்சு, அந்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போது மணிவாசன் சாருடைய லிங்கு எப்படி அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அவர் ஒரு படம் ஒன்று ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன். அந்த படம் வந்து அதில் ஒரு வில்லன் கேரக்டர் தேவைப்பட்டுச்சு. வைதேகி கல்யாணம் அந்த படத்துக்கு பேர். ரேகா கூட ஆக்ட் பண்ணிச்சு. இப்போது ஒரு வாட்டசாட்டமான ஒரு ஆளாக இருக்கணும் அப்போது அப்படின்னு கேட்குறாரு மணிவாசன் சார். வாட்டசாட்டமான ஆளுன்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து சரத்குமார் சார் தானே, எனக்கு ஆல்ரெடி பழக்கம் இருக்குது. சார் இந்த மாதிரி சரத் சார்ன்னு ஒருத்தர் இருக்கார், அவங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன், வாங்க வாங்க போவோம் அப்படின்னாரு. கிளம்பணும். என்னென்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயின் ரேகா ஹீரோயினாக இருந்தால் கூட இன்னொரு சின்ன ஒரு செகண்ட் கேரக்டர் ஒன்று இருக்குது, செகண்ட் ஹீரோயின். அந்த கேரக்டரோட இவருக்கு லிங்க் இருக்கும். இவருடைய கேரக்டர் வந்து ஒரு டாக்டர் கேரக்டர், ஒரு தப்பான டாக்டர், அங்கே இங்கே தொப்புள்கிட்ட எல்லாம் கையை வச்சுக்கிட்டு அது இது இந்த மாதிரி சிலுமிசம் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இப்போது சரத் சாரை பார்க்குறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் நேராக ஏஆர்எஸ் கார்டன் போகிறோம். ஏஆர்எஸ் கார்டனில் போனால் அங்கே ஒரு தெலுங்கு படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து சாரு ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோன்னு சொன்ன உடனே டக்குன்னு டேரக்டர்கிட்ட உள்ள கேட்டுக்கிட்டு டக்குன்னு வெளியே வந்தார். ஒரு கைதி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தார். விட்டு அறிமுகப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி இவருக்கு டைரக்டர் வந்து மணிவாசகம் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் கொஞ்சம் நல்ல பேர் இருக்குது. அதனால மணிவாசகம் சொன்னோன்னா அவர் டக்குன்னு ஓகேன்னு சொல்லி, சரி சார் ரொம்ப நல்லது உங்களை மீட் பண்ணதில் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு இவர் கேரக்டர் சொல்ல ஆரம்பித்தார் நம்ம மணிவாசகம் சார். அப்போ சரத் சார் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் கரெக்டாக தான் என்னை யூஸ் பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
அதனால கதையெல்லாம் சொல்லிக்க வேண்டாம் சார், அது உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வர ஷூட்டில் இருக்கேன், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க என்னைக்கு டேட்டுன்றதை நீங்கள் போட்டு சொல்லிவிடுங்க, நான் வந்துடுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இல்லை சார், இருந்தாலும் கதை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு. எனக்கு வேண்டவே வேண்டாம் சார், நான் உங்களை நம்புகிறேன். அப்பு வர கூட்டு வந்திருக்காரு, அவர் என்னை தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு விரும்ப மாட்டார், நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்புறோம். அங்கேருந்து கிளம்பி நானும் மணிவாசகன் சாரும் காரில் வந்துட்டு இருக்கோம். காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு மணிவாசகன் டக்குன்னு, அப்போது அந்த கேரக்டரோட இன்னொரு கேரக்டர் இருக்க, அந்த கிட்டிக்கு சொன்னோம் இல்லையா ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டர் இவர் வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டாப்ல. அப்போ நான் சொன்னேன், என்ன சார் கிட்டி சாருக்கு நேற்று தான் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸும் கொடுத்துட்டீங்க, கதையும் சொல்லிட்டீங்க, பொக்கேக்கெல்லாம் கொடுத்து அவரை பெருசாக தூக்கி வச்சு அப்படி பண்ண போகிறோம் அப்படி பண்ண போகிறோன்னெல்லாம் மேட்ரெல்லாம் சொன்னீங்க. இப்போ திடீர்னு கிட்டி டேட்டு வர அந்த டைமில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு ஒரு பெரிய கொடுமை. நானும் எனக்கும் நைட்டு ஃபோன் பண்ணி அவர் சொல்லிட்டாரு, அப்போ ரொம்ப நல்ல கேரக்டரு, கதையெல்லாம் ரொம்ப பிரமாதமாக சொன்னார், என் கேரக்டர் சூப்பராக இருக்குது, ரேகா கூட காம்பினேஷன் அப்படி இப்படியெல்லாம் சொல்லி அவர் ஃபுல் தெம்பில் இருந்துட்டு இருக்காரு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறீங்களே, திடீர்னு இப்போ அவரை தூக்கிட்டு இவரை போடலாம்னு சொன்னால் எப்படி சரியாக வரும் அப்படி. அதெல்லாம் நான் அவர் மணிவாசம் எப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா அப்புறம் அதில் அப்படியே அப்படியே இருப்பார், மாறதுக்கு தயாராக இருக்க மாட்டார். இப்போது ஓகே, அப்போது கிட்டி சார் ரோல் இல்லையா அப்போ அப்படின்னா, இல்லை இல்லை கிட்டி சாருக்கு பதிலாக சரத் சாரே போட்டுருவோம் அந்த கேரக்டருக்கு அப்படின்னு. அந்த படத்தில் தான் சரத் சாருக்கு வந்து ஜோடி ரேகா, அப்படி காம்பினேஷன் ஆகி அந்த படம் நல்லா போச்சு. நல்லா வைதேகி கல்யாணம் படத்துக்கு பேர்.